வணக்கம். இந்த வீடியோவில் நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் ஜூலை 16, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:52, ஜூலை 16, 2024. நேற்று வந்து 24,621.70இல் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. நேற்றைய கேண்டிலை செக் பண்ணும்போது இந்த க்ளோசிங்கை நேற்றைய கேண்டிலை செக் பண்ணும்போது நேற்றைய க்ளோசிங்கை வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி இந்த அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகணும். ஆனால் ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கிறது. என்னென்னா நாளை விடுமுறை, மொஹரம், அதனால் விடுமுறை, இந்திய பங்குச்சந்தைகளுக்கு விடுமுறை. எப்பொழுதுமே இந்திய பங்குச்சந்தைகளுக்கு விடுமுறை அல்லது அமெரிக்க பங்குச்சந்தைகளுக்கு விடுமுறைன்னா கொஞ்சம் வொலட்டிலிட்டி இருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இன்று வர்த்தகத்தை மேற்கொள்ளுங்கள். இப்போ வந்து 24,622 நேற்று க்ளோசிங். இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகம் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தா 24,630. சரி, இந்த 24,630 இண்டிகேட்டராக வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து எப்படின்னா அப் ட்ரெண்ட் வந்து இதுக்கு மேலே வர்த்தகம் ஆச்சுன்னா அப் ட்ரெண்டு 24,640 நேற்று ஹை வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதை ஏற்றத்தை தடுக்கும். இதை கடந்து ஹோல்டு செய்தால் 24,725 வரை போக வாய்ப்பு. அதே சமயம் 24,640 உடைக்கக்கூடாது. இது மேல்நிலைகள். சரி, இப்போ 24,630இல் ஓப்பன் ஆகுது. அதற்கும் கீழே ட்ரேட் ஆனால் 24,594, அதற்கும் பிறகு 24,513க்கு விழ வாய்ப்பு. இதுதான் கீழ்நிலைகள். இப்போ கீழ்நிலைகளில் 24,513ஐ உடைத்தால் டவுன் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆயிரும். டவுன் ட்ரெண்ட் அது 24,455 அல்லது 24,383 வரை போக வாய்ப்பு. இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.